நெல்லிக்காய் இஞ்சி சாறு குடித்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல உள்ளது. அவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். Vitamin C. நெல்லிக்காய் வைட்டமின் சியின் சிறந்த மூலமாகும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், காயங்களை விரைவாக குணப்படுத்தவும் உதவுகிறது. ஆக்சிஜனேற்றிகள். நெல்லிக்காயில் நிறைய ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. அவை செல்களை சேதப்படுத்தும் தீவிர மூலக்கூறுகளிலிருந்து உங்களை பாதுகாக்க உதவுகின்றன. செரிமானம். நெல்லிக்காய் செரிமானத்தை மேம்படுத்தவும், மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுகிறது. இதய ஆரோக்கியம். நெல்லிக்காய் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கவும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. ஒரு கப் தண்ணீரில் ஒரு சிறிய துண்டு நெல்லிக்காய் மற்றும் ஒரு சிறிய துண்டு இஞ்சியை சேர்த்து 5 நிமிடங்கள் கொதிக்க வைக்க வேண்டும். பின்பு குளிர வைத்து வடிகட்ட வேண்டும். தேவைப்பட்டால் தேன் சேர்த்து பருகலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் நெல்லிக்காய் இஞ்சி சாறு குடிப்பதற்கு முன்பு மருத்துவரை அணுகுவது நல்லது. நீங்கள் ஏதேனும் மருந்துகளை உட்கொண்டிருந்தால் நெல்லிக்காய் இஞ்சி சாறு உங்கள் மருந்துகளுடன் எதிர்வினையாற்றும் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நெல்லிக்காய் இஞ்சி சாறு ஒரு ஆரோக்கியமான பானமாகும். இது பல நன்மைகளை வழங்குகிறது. இருப்பினும் அதை மிதமாக உட்கொள்வது முக்கியம். மேலும் உங்களுக்கு ஏதேனும் சுகாதார நிலைமைகள் இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது.